இந்த மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கு நாம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கின்றோம் ஒரு வீட்டிலே. ஆனால் அந்த குழந்தைகளை பாதுகாக்கின்ற தாய்மார்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். ஒரு சில குழந்தைகள் ரொம்ப சத்தம் போட்டுக் கொண்டு இருக்கின்றது. அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார் என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவார்கள். ஆகையால் அவர்களுக்கு அந்த உரிமைத் தொகை மறுக்கப்படுகின்றது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குகின்ற ஏதாவது ஒரு உதவி கிடைக்கின்ற போது இந்த உதவி கிடைக்காது என்று சொல்லிவிடுகின்றார்கள். ஆக அந்த ஆயிரம் ரூபாய் கிடைத்தால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சு முழுமையாக அந்த குடும்பம் அந்த குழந்தையை வைத்து பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் அரசு பரிசீலிக்குமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் மாற்றுத்திறனாளி உதவித்தொகை பெற்றாலும் மகளிர் உரிமை தொகை பெறலாம் என்று அதற்கு விதிவிலக்கு அளித்துள்ளார்கள். ஆகவே நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அஹ், தங்கமணி அவர்கள் உரையாற்றுவது போல அந்த குறிப்பிட்ட கூற நீங்கள் அந்த விவரம் தெரிவிப்பார், நிச்சயமாக நம்ம நடவடிக்கை எடுக்க முடியும். மாற்றுத்திறனாளி உதவித்தொகையை பெற பெற்றிருந்தாலும் அந்த குடும்பத்தினர் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சர் அளித்த அந்த ஒரு உத்தரவாதம், உத்தரவு என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.